பிரான்சிலும் ஐரோப்பாவிலும் பிராங்கண்ஸ்டைன் என அழைக்கப்படும் கோவிட்டின் புதிய வகை பரவலாக காணப்படுவதால் உலக சுகாதார அமைப்பு இதை கண்காணிக்க வேண்டிய மாறுபாடு என வகைப்படுத்தியுள்ளது. இந்த வகை அதிகாரப்பூர்வமாக XFG அல்லது ஸ்ட்ராடடாஸ் என அழைக்கப்படுகிறது. இது ஒமிக்ரோன் குடும்பத்தில் சேர்ந்த கலப்பின மாறுபாடாகும். 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் வகை கடந்த செப்டம்பர் முதல் ஐரோப்பா முழுவதும் வேகமாக பரவ தொடங்கியது. ஐரோப்பிய நோய் கட்டுப்பாட்டு மையம் வெளியிட்ட புள்ளி விவரங்களுக்கு அமைய இது தற்போதைய பதிவான கோவிட் தொற்றாளர்களின் 82% காணப்படுகிறது. பிரான்சில் குறிப்பாக பிரிட்டனி மற்றும் மேற்கு பிராந்தியங்கள் இந்த மாறுபாட்டால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த வகையின் அறிகுறிகள் வழக்கமான காய்ச்சல், இருமல், சோர்வு ஆகியவற்றுடன் தொடங்கினாலும் நிபுணர்கள் ஒரு முக்கியமான புதிய அறிகுறியை கவனித்துள்ளனர். மிகவும் கடுமையான தொண்டை வலி கரகரப்பான குரலுடன் கூடி வரும் என்று கூறப்படுகிறது. இந்த அறிகுறிகள் சுவாச குழாயின் மேல் பகுதியில் காணப்படுவதால் வழக்கமான ஒமிக்ரோன் வகைகளில் இருந்து இது வேறுபடுகிறது. புதிய மாறுபாடுகள் பொதுவாக குறைவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்த வகையின் அறிகுறிகள் எளிதில் தவிர்க்க முடியாதவை. மேலும் சில நாட்களுக்கு நீடிக்கலாம். எனவே இந்த அறிகுறிகள் ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்தால் மருத்துவரை அணுகுவது அவசியம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அறிகுறிகள் தோன்றும் வேளையில் முகக்கவசம் பயன்படுத்துதல், கைகளை சுத்தமாக வைத்திருத்தல் போன்றவை மிகவும் முக்கியமான சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கையாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.